ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் Bharathi. Welcome back to my wings channel. இன்னைக்கு வீடியோவில் திருக்குறளின் அதிகாரம் பனிரெண்டு நடுவு நிலைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அதிகாரம் பதினோரு வரையிலான வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். திருக்குறள் அதிகாரம் பனிரெண்டு நடுவு நிலைமை. குறள் நூற்றி பதினொன்று. தகுதியென ஒன்று நன்றே பகுதியார் பால்பெட் டொழுகப் பெறின். இந்த குறளுக்கான விளக்கம்: அறவழியில் நின்று பகைவர், நண்பர், அயலார் ஆகிய மூன்று பேரிடத்திலும் வேறுபாடு இன்றி நடத்தலே நடுவு நிலைமையின் பயனாகும். குறள் நூற்றி பனிரெண்டு. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற் கோமாப் புடைத்து. இந்த குறளுக்கான விளக்கம்: நடுவு நிலைமையில் இருப்பவர்களின் செல்வம் அழிந்து போகாமல் அவர்களின் தலைமுறையினருக்கும் உறுதியாக பயனை தரும். குறள் நூற்றி பதிமூன்று. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். இந்த குறளுக்கான விளக்கம்: நடுநிலைமை தவறியதால் ஈட்டிய பொருள் நன்மை தருவதாக இருந்தாலும் அதை அப்போதே கைவிட்டு நடுநிலைமையை காப்பாற்ற வேண்டும். குறள் நூற்றி பதினான்கு. தக்கார் தகவு இலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இந்த குறளுக்கான விளக்கம்: இவர் நேர்மையானவர், இவர் நேர்மையற்றவர் என்பவற்றை அவரவருடைய பிள்ளைகளின் ஒழுக்கத்தை கொண்டே தெரிந்து கொள்ளலாம். குறள் நூற்றி பதினைந்து. கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கனி. இந்த குறளுக்கான விளக்கம்: ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலையிலும் நடுவு நிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோர்க்கு அழகாகும். குறள் நூற்றி பதினாறு. கெடுவல் யான் என்பது அறிக தன்னெஞ்சம் நடுவொறி அல்ல செயின். இந்த குறளுக்கான விளக்கம்: தன் உள்ளம் நடுநிலை தவறி பாவத்தை நினைத்தால் அது பின்னர் வரப்போகும் தீமைக்கு அறிகுறி என்று அறிய வேண்டும். குறள் நூற்றி பதினேழு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. இந்த குறளுக்கான விளக்கம்: நடுநிலைமை தவறாது அறவழியில் நடப்பவனுக்கு வரும் வறுமையை சிறந்த செல்வமாக அறிஞர்கள் அறிவார்கள்.
குறள் நூற்றி பதினெட்டு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க் கனி. இந்த குறளுக்கான விளக்கம்: தன்னை சமமாக செய்து கொண்டு பொருளை சீர்தூக்கி காட்டும் தராசு போல் அமைந்து ஒரு பக்கம் சாயாதிருத்தல் சான்றோர்க்கு அழகாகும். குறள் நூற்றி பத்தொன்பது. சொல்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உள்கோட்டம் இன்மை பெறின். இந்த குறளுக்கான விளக்கம்: உள்ளத்திலும் சொற்களிலும் நேர்மை இருந்தால் அதுவே நடுவு நிலைமை என உணரப்படும். குறள் நூற்றி இருபது. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தம்போல் செயின். இந்த குறளுக்கான விளக்கம்: பிறர் பொருளையும் தம் பொருள் போல் எண்ணி வாணிகம் செய்தால் அதுவே வாணிகம் செய்வோர்க்கு நல்ல முறையாகும்.
இத்துடன் இந்த அதிகாரம் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.